நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் TOP 24 செய்திகளுடன். ஜனாதிபதி தேர்தலின் இறுதி முடிவுகள் இரண்டாவது விருப்ப தேர்வு எண்ணிக்கைக்கு நகர்த்தாலும் நாளை மறுதினத்திற்குள் இறுதி முடிவுகள் வெளியாகும் என எதிர்பார்ப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். இலங்கை தீவில் வரிசை யுகத்திற்கு பின்னர் முதலாவது ஜனாதிபதி தேர்தல் நாளை சனிக்கிழமை நடைபெறவுள்ளது. எப்போதும் பிரதானமாக இரு வேட்பாளர்கள் போட்டியிடும் நிலையில் இந்த வருடம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் பிரதான வேட்பாளராக போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ணிக்கைக்கு முன்னேறும் என ஊகிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக இறுதி அறிவிப்பிற்கான சரியான கால வரையறையை தன்னால் வழங்க முடியாத நிலையில் அறிந்த நடவடிக்கையை உரிய நேரத்தில் நிறைவு செய்ய எதிர்பார்த்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். நாட்டின் தேர்தல் விதிகளின்படி வேட்பாளர் ஒருவர் ஜனாதிபதியாக வெற்றி பெற மொத்த வாக்குகளில் 50% அதிகமான வாக்குகளை பெற வேண்டும். எந்த ஒரு வேட்பாளரும் இந்த பெரும்பான்மையை அடையவில்லை என்றால் முதல் இரண்டு வேட்பாளர்களை தவிர ஏனைய அனைவரும் நீக்கப்படுவார்கள். மேலும் நீக்கப்பட்ட வேட்பாளர்களின் வாக்குச்சீட்டிலிருந்து இரண்டாவது விருப்ப தேர்வுகள் பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டு முதலிரு வேட்பாளர்களுக்கும் வழங்கப்படும். இரண்டாம் விருப்ப வாக்களிப்பில் முன் அனுபவம் இல்லாவிட்டாலும் தேர்தல் அலுவலர்கள் இந்த செயல்முறையை கையாள்வதில் முழுமையாக பயிற்சி பெற்றுள்ளதாக ரத்நாயக்க பொதுமக்களுக்கு உறுதியளித்துள்ளார். இரண்டாவது விருப்ப தேர்வு எண்ணும் பட்சத்தில் மாவட்டம் ரீதியாக முடிவுகள் அறிவிக்கப்படும். நாடளாவிய ரீதியில் உள்ள சகல பாடசாலைகளுக்கும் இன்று வெள்ளிக்கிழமை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு தேர்தல்கள் திணைக்களம் விடுத்துள்ள கோரிக்கையின் பிரகாரமே இதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பாடசாலைகள் எதிர்வரும் திங்கட்கிழமை மீள திறக்கப்படும் என்றும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. கல்வி நிறுவனங்களுக்கு வெளிநாட்டு மாணவர்களை ஆட்சேர்ப்பு செய்வதை குறைக்க கனேடிய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனேடிய அரசாங்கத்தின் திட்டத்தின்படி 2025ஆம் ஆண்டளவில் சர்வதேச ரீதியிலான மாணவர் சேர்க்கை 10% குறைக்கப்படும்.
இது 2023ஆம் ஆண்டிலிருந்து 36% குறைவாகும். வெளிநாட்டு மாணவர்கள் மற்றும் தொழிலாளர்கள் உட்பட நாட்டில் தற்காலிகமாக தங்கியிருப்பவர்களின் எண்ணிக்கை குறைவதே இதற்கு காரணம் என சர்வதேச ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. இதன் கீழ் பணிகளுக்கு அனுமதி பெறுவது தொடர்பான விதிகளை கடுமையாக்கவும் கனேடிய அரசாங்கம் தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. களுத்துறையில் 900 வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்காமல் வைத்திருந்த தபால் உத்தியோகத்தரை உடனடியாக பணி இடைநிறுத்துமாறு தபால் மா அதிபர் பணிப்புரை விடுத்துள்ளார். களுத்துறையில் பயாகல அயகம கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளுக்குட்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்காமல் வைத்திருந்தவரே இவ்வாறு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இது குறித்து பிரதேச மக்கள் வழங்கப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமையவே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த தபால் உத்தியோகத்தர் 11 நாட்களுக்கு மேலாக விநியோகிக்காமல் வைத்திருந்த தபால் அட்டைகளும் மீட்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்ட வாக்காளர் அட்டைகள் களுத்துறை பிரதான தபால் நிலையத்திலிருந்து பயாகல உப தபால் நிலையத்திற்கு கிடைக்கப்பெற்றதாகவும் விருப்பம் உள்ளவர்கள் தபால் நிலையத்திற்கு வந்து பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கைகளின் விளைவாக இலங்கைக்கு 17 பில்லியன் டாலர்களை விட அதிக கடன் தொகை நிவாரணமாக கிடைத்துள்ளது. 3.3 பில்லியன் டாலர் கடன் மறுசீரமைப்புக்காக சீன அபிவிருத்தி வங்கியுடன் இலங்கை உடன்படிக்கை எட்டியுள்ளது. சீனா எக்ஸிம் வங்கி, சீனா அபிவிருத்தி வங்கி உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழு மற்றும் பிணைமுறி உரிமையாளர்களுடன் செய்து கொள்ளப்பட்ட கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கைகளின் விளைவாக சர்வதேச நாணய நிதியத்துடனான திட்டத்தின் கீழ் இலங்கைக்கு 17 பில்லியன் டாலர்களை விட அதிக தொகை கடன் நிவாரணம் கிடைத்துள்ளது. புத்தளம் உச்சமனை தீவு பகுதியிலிருந்து சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்ட ஒரு தொகை கிருமி நாசினிகள் நேற்று கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. வடமேற்கு கடற்படை கட்டளையின் விஜய கடற்படையினர் குறித்த தீவு பகுதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த டிங்கி இயந்திர படகு ஒன்றினை சோதனை செய்துள்ளனர். இதன்போது குறித்த டிங்கி இயந்திர படகில் 11 உர மூடைகளில் அடைக்கப்பட்ட நிலையில் பெரும் எண்ணிக்கையிலான கிருமி நாசினிகள் இருந்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த கிருமி நாசினிகள் சட்டவிரோதமான முறையில் கடல் மார்க்கமாக எடுத்து வரப்பட்டு இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலும் விற்பனை செய்யும் நோக்கில் இவ்வாறு எடுத்து வந்திருக்கலாம் என தாம் சந்தேகிப்பதாக கடற்படையினர் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் குறித்த டிங்கி இயந்திர படகில் இருந்த இருவர் சந்தேகத்தின் பேரில் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் கைப்பற்றப்பட்ட கிருமி நாசினிகள் என்பன மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கட்டுநாயக்க சுங்க திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளதாகவும் கடற்படையினர் மேலும் குறிப்பிட்டுள்ளனர்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கான பாதுகாப்பு கடமைகளுக்காக 400 போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் தேர்தலுக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தியாக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் தெரிவித்துள்ளார். வியாழக்கிழமை பிற்பகல் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் வாக்கெண்ணும் அலுவலர்களுக்கான அறிவுறுத்தல் தொடர்பிலான கலந்துரையாடல் நடைபெற்றதை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் குறிப்பிடுகையில், கிளிநொச்சி மாவட்டத்தில் 1,00,907 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதியுடையவர்களாக உள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் 108 வாக்களிப்பு நிலையங்களும் 8 வாக்கெண்ணும் நிலையங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. இதுவரை தேர்தல் தொடர்பான 11 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. வாக்குப்பட்டிகளை எடுத்துச் செல்வதற்கு 40 பேருந்துகள் தயார்படுத்தப்பட்டுள்ளன. அத்துடன் கிளிநொச்சி மாவட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கான பாதுகாப்பு கடமைகளுக்காக 400 போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் தேர்தலுக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தியாக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் தெரிவித்துள்ளார். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் பகுதி வினா பத்திரத்தில் 3 வினாக்களை நீக்கிவிட்டு அதற்கான புள்ளிகளை வழங்குவதா அல்லது பரீட்சையை மீண்டும் நடத்துவதா என்ற இறுதி தீர்மானம் இடம்பெறும் விசாரணைகளின் பின்னரே எடுக்கப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். நடந்து முடிந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் வினாபத்திரம் பரீட்சைக்கு முன்னரே வெளியாகியுள்ளதா என தேடி பார்ப்பதற்காக பரீட்சைகள் திணைக்களம் தற்போது பூரண விசாரணை ஒன்றை ஆரம்பித்துள்ளதாகவும் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் முதலாம் பகுதி வினாபத்திரம் என தெரிவித்து போலி வினாபத்திரம் ஒன்று சமூக வலைதளங்களில் பிரசுரமாகியமை தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடு தொடர்பாகவே ஆரம்பகட்ட விசாரணை மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதன் பிரகாரம் தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் வினாபத்திரம் தயாரித்த குழுவை அழைத்து குறித்த போலி வினாபத்திரம் தொடர்பில் நீண்ட நேரம் கலந்துரையாடிய பின்னர் குறித்த போலி வினாபத்திரத்தில் நிச்சயிக்கப்பட்ட புலமை பரிசில் பரீட்சை வினாபத்திரத்தில் இருந்த 3 வினாக்களுக்கு நிகரான வகையிலான 3 வினாக்கள் மாத்திரம் இருந்ததாக அவர்களால் இதன்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் குறித்த 3 வினாக்களை நீக்கிவிட்டு மதிப்பீடு செய்வதற்கு பரீட்சைகள் திணைக்களம் ஏற்கனவே தீர்மானித்திருந்தது. என்றாலும் புதன்கிழமை புலமை பரிசில் பரீட்சை எழுதிய மாணவர்களின் பெற்றோர்கள் சிலர் பரீட்சை திணைக்களத்துக்கு முன்னால் முன்னெடுத்த ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து ஏற்கனவே எடுத்த தீர்மானத்தை முன்னெடுப்பதா அல்லது பரீட்சையை மீண்டும் நடத்துவதா என்ற இறுதி தீர்மானம் தற்போது இடம்பெற்று வரும் விசாரணைகள் முடிவடைந்த பின்னர் எடுக்கப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் 9வது ஜனாதிபதி தேர்தல் சனிக்கிழமை நடைபெற உள்ள நிலையில் தேர்தல் முறைகேடுகள் இடம்பெறுவதை தடுக்கும் நோக்கில் நாடளாவிய ரீதியில் நிறுவப்பட்டுள்ள வாக்குச்சாவடிகளில் விசேட கண்காணிப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. அது மாத்திரமின்றி தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டதன் பின்னர் உள்நாட்டு மற்றும் சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு குழுக்கள் கடந்த ஒரு மாத காலமாக தேர்தல் வன்முறைகள் மற்றும் முறைகேடுகள் தொடர்பில் வலுவான கண்காணிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் தேர்தல் தினமான நாளையும் வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படும் நாளை மறுதினமும் தமது குழுவினரை விசேட மனித உரிமைகள் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபடுத்தியிருப்பதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதிலிருந்து இதுவரையில் தேர்தல் தொடர்பான சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட 108 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் சட்டவிரோதமாக பயன்படுத்தப்பட்ட 14 வாகனங்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 464 ஆகும். இதில் 48 குற்ற புகார்களும் தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பான 316 புகார்களும் அடங்கும். சட்டவிரோதமாக ஓட்டப்பட்டிருந்த 66,62,676 சுவரொட்டிகள் அகற்றப்பட்டுள்ளதாகவும் மேலும் 2,19,203 சுவரொட்டிகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். 1609 சட்டவிரோத பேனர்கள் அகற்றப்பட்டதாகவும் மேலும் 1176 பதாகைகள் போலீஸ் தடுப்பு காவலில் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். 1613 சட்டவிரோத கட் அவுட்கள் அகற்றப்பட்டுள்ளதுடன் 1632 சட்டவிரோத பேனர்கள் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நுவரெலியா மாவட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் நந்தல ஹலபொட தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக விளக்கமளிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், மாவட்டத்தில் உள்ள 534 வாக்களிப்பு நிலையங்களுக்கு தேவையான வாக்குப்பட்டிகள், வாக்குச்சீட்டுகள், ஏனைய உபகரணங்கள் மற்றும் வாகனங்கள் அதிகாரிகளுக்கு வழங்கப்பட உள்ளது. நுவரெலியாவில் உள்ள பாடசாலைகள் மற்றும் நகர மண்டபங்களில் வாக்களிப்பு நிலையங்கள் அமைத்து உரிய பணிகள் செய்யப்பட்டுள்ளன. வாக்களிப்பு நிலைய உத்தியோகத்தர்கள் வரவழைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான வாக்குப்பட்டிகள், வாக்குச்சீட்டுகள் மற்றும் ஏனைய உபகரணங்களும் உரிய முறையில் நாளை கையளிக்கப்பட உள்ளது எனவும் தெரிவித்துள்ளார்.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் வாக்குச்சீட்டுகளை புகைப்படம் எடுப்பதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு தொடர்பான நடவடிக்கைகளை புகைப்படம் எடுத்தல் மற்றும் அவற்றை சமூக வலைதளங்களில் பதிவேற்றுவதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இவ்வாறான செயல்கள் தேர்தல் சட்டத்தை மீறிய செயலாக கருதப்படும் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது. தேசிய பாதுகாப்பு சபையின் கூட்டம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்றுள்ளது. இந்த கூட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு பாதுகாப்பு தரப்பினருக்கு ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் வேட்பாளர்களின் பாதுகாப்பு மற்றும் வாக்குச்சாவடிகள், வாக்கு எண்ணும் மத்திய நிலையங்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறும் உத்தரவிட்டுள்ளார். பொதுமக்களின் அன்றாட செயல்பாடுகளை வழமை போன்று முன்னெடுத்துச் செல்வதை உறுதிப்படுத்துமாறும் ஜனாதிபதி இந்த கூட்டத்தில் பாதுகாப்பு தரப்பினருக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். தெற்கு சீனாவில் 10 வயது ஜப்பானிய மாணவர் ஒருவர் கத்தி குத்துக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். அந்நாட்டு ஜப்பானிய பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவர் இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த கொலையை செய்த 44 வயதுடைய சந்தேக நபர் சீன பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் கொலைக்கான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை. இது தொடர்பான உண்மைகளை சீன அரசாங்கம் விளக்கம் அளிக்குமாறு கோரியுள்ள ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சர் யோகோ ஹமிகாவா சிறுவர்களை குறிவைத்து இவ்வாறான சம்பவங்கள் எந்த நாட்டிலும் இடம்பெறக்கூடாது என சுட்டிக்காட்டியுள்ளார். சீனாவின் சில பகுதிகளில் வெளிநாட்டினரை இலக்கு வைத்து தாக்குதல்கள் அதிகரித்து வருவதாக ஊடகங்கள் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இம்முறை தேர்தல் கடமைகளுக்காகவும் வாக்கெண்ணும் பணிகளுக்காகவும் 1750 அரசு உத்தியோகத்தர்கள் தேர்தல் கடமையில் ஈடுபட உள்ளதாக மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் MPM Subiyan தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் குறிப்பிடுகையில், கடந்த காலங்களில் மட்டக்களப்பு மாந்தீவு வைத்தியசாலையில் இடம்பெற்று வந்த வாக்களிப்பு நிலையம் இம்முறை மட்டக்களப்பு புதூர் விக்னேஸ்வரா வித்தியாலய மண்டபம் இலக்கம் 3 வாக்களிப்பதற்கு ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. இது இலங்கையில் ஆக குறைந்த, அதாவது 2 பேர் வாக்களிப்பதற்கான வாக்கு நிலையமாகும். வாக்களிப்பதற்கான வாக்குப்பட்டிகள் இன்று வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மட்டக்களப்பு தேர்தல் மத்திய நிலையமாக விளங்கும் மட்டக்களப்பு இந்து கல்லூரிகளிலிருந்து விநியோகிக்கப்படும். இம்முறை மட்டக்களப்பு மாவட்டத்தில் தேர்தல் கடமைகளுக்காகவும் வாக்கெண்ணும் பணிகளுக்காகவும் 1750 அரசு உத்தியோகத்தர்கள் தேர்தல் கடமையில் ஈடுபட உள்ளனர். மாவட்டத்தில் மொத்தமாக 1514 போலீசார் உள்ளிட்ட விசேட அதிரடி படையினர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட உள்ளனர். இதுவரையிலும் வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்படாத வாக்காளர்கள் நேரடியாக நிலையங்களுக்கு சென்று வாக்காளர் அட்டையினை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இதுவரையில் 52 முறைப்பாடுகள் தேர்தல் பிணக்குகளை ஈர்க்கும் நிலையத்திற்கு கிடைக்கப்பட்டுள்ளன. வெளிநாட்டு கடனை மறுசீரமைக்க வணிக கடன் வழங்குநர்களுடன் இலங்கை உடன்பாட்டை எட்டியுள்ளது. தற்போதைய நிகர கடன் பெறுமதியில் 40.3 வீதத்திற்கும் நிவாரணம் பெறுவதற்கும் சுமார் 17.5 பில்லியன் டாலர் வெளிநாட்டு கடனை மறுசீரமைக்க இலங்கை அதன் வணிக கடன் வழங்குநர்களுடன் உடன்பாட்டை எட்டியுள்ளது. சுங்கவரி செலுத்தாமல் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் இளைஞன் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு காத்தான்குடி பிரதேசத்தைச் சேர்ந்த 24 வயதுடைய இளைஞனை கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் அபுதாபியிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது விமான நிலைய அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபரிடமிருந்து 5000 வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய 25 சிகரெட்டு காட்டன்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். பெலுமகர வெளிவேறிய வீதி பகுதியிலுள்ள விடுதியொன்றின் அறையொன்றில் போதைப்பொருள் பொதி செய்து கொண்டிருந்த காதல் ஜோடி கைது செய்யப்பட்டுள்ளதாக யக்கல போலீசார் தெரிவித்துள்ளனர். அம்பகஸ்பிட்டியா ஹாந்தமுள்ள பிரதேசத்தில் வசிக்கும் 32 வயதுடைய ஒருவரும் அவிசாவளை மீககா கொடல பிரதேசத்தைச் சேர்ந்த 22 வயதுடையவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக மேலும் தெரிய வருவது, சந்தேக நபர் ஹிரியால போலீசாரினால் இதற்கு முன்னர் போதைப்பொருள் குற்றச்சாட்டில் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டுள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவரிடமிருந்து 26 கிராம் 250 மில்லி கிராம் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் மற்றவரிடமிருந்து 3500 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. தேர்தல் வரலாற்றில் வவுனியா பிரதேசத்தில் அதிகளவான சுவரொட்டிகள் அகற்றப்பட்டமை இதுவே முதல் தடவை என வவுனியா போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. வவுனியாவில் மாநகர சபை மற்றும் ஏனைய கூலி தொழிலாளர்களால் ஒட்டப்பட்டிருந்த 10,000த்திற்கும் மேற்பட்ட சுவரொட்டிகளை வவுனியா போலீசார் தேர்தல் பிரச்சாரம் முடிவடைந்த தினத்தன்று அகற்றியுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனு தாக்கல் நாளிலிருந்து வவுனியா பிரதேசத்தில் ஒட்டப்பட்டிருந்த 25,000க்கும் மேற்பட்ட சுவரொட்டிகள் போலீசாரின் தலையீட்டினால் அகற்றப்பட்டுள்ளன.
இதேவேளை வவுனியா நகரில் சுற்றித் திரியும் ஆடு மாடுகள் அதிகளவான சுவரொட்டிகளை தின்றுவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. வவுனியாவில் ஒட்டப்பட்டிருந்த வர்த்தக சுவரொட்டிகளின் மேல் அரசியல் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டதன் காரணமாக அரசியல் சுவரொட்டிகள் அகற்றப்பட்ட போது பெருமளவிலான வர்த்தக சுவரொட்டிகளும் அகற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பிங்கிரிய போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட சிலாபம் குருநாகல் வீதியில் நேற்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பிங்கிரிய போலீசார் தெரிவித்துள்ளனர். குருநாகலில் இருந்து சிலாபம் நோக்கி பயணித்த லொரி ஒன்று வீதியில் இருந்த முதியவர் ஒருவர் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. காயமடைந்த முதியவர் பிங்கிரிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக குளியாப்பிட்டிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பிங்கிரிய பிரதேசத்தைச் சேர்ந்த 70 வயதுடைய முதியவரே உயிரிழந்துள்ளார். இதனை அடுத்து லோரியின் சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பிங்கிரிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தகாத உறவில் ஈடுபட்ட தனது மனைவியின் கையை இரண்டாக வெட்டியெடுத்த கணவன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெல்லிப்பளை போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் சந்தேக நபரான கணவன் யாழ்ப்பாணம் அளவெட்டி பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான கணவரின் ஒரு கை போரில் ஏற்பட்ட விபத்தில் துண்டிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, சந்தேக நபரின் மனைவி மற்றும் ஒரு நபருடன் நீண்ட காலமாக தகாத உறவில் ஈடுபட்டு வந்துள்ளதுடன் சந்தேக நபரான கணவன் இது தொடர்பில் தனது மனைவிக்கு பல தடவைகள் எச்சரிக்கை விடுத்து வந்துள்ளார். சம்பவத்தன்று சந்தேக நபரின் மனைவி வீட்டின் அறைக்குள் இருந்து ரகசியமாக தனது கள்ளக்காதலனுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டிருந்துள்ள நிலையில் அதனை அவதானித்த கணவன் தனது மனைவியின் கையை இரண்டாக வெட்டி எடுத்துள்ளார். காயமடைந்த 41 வயதுடைய மனைவி தெல்லிப்பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெல்லிப்பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் காலி ஹினிதும தொகுதியின் பிரதான அமைப்பாளரான சம்பத் ஹமகே அவரது வீட்டில் வைத்து பொல்லால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் ஹலவானி பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். தெடிகமுவ வெளிபில்லேவ பிரதேசத்தைச் சேர்ந்த நபர் ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, ஹோமாகம பனாகொட சமகி மாவட்டத்துக்கு முச்சக்கர வண்டியில் சென்ற இனம் தெரியாத நபர் ஒருவர் சம்பத் ஹமகேவின் வீட்டிற்குள் சென்று அவரை பொல்லால் தாக்கி காயப்படுத்தியுள்ளார். காயமடைந்தவர் ஹோமாகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். கொகுவலை பிரதேசத்தில் புதன்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கொகுவலை போலீசார் தெரிவித்துள்ளனர். கொட்டாவை பிரதேசத்தைச் சேர்ந்த 25 மற்றும் 30 வயதுடைய இருவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, கொகுவலை பிரதேசத்திற்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற இனம் தெரியாத இருவர் கடையொன்றிற்குள் அத்துமீறி நுழைந்து கடையின் உரிமையாளர் மீது துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்றிருந்தனர். காயமடைந்த கடையின் உரிமையாளர் ஹலுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். தெகுவலை நெதிமால பகுதியைச் சேர்ந்த 43 வயதுடைய நபர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். இதனை அடுத்து போலீசார் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.